இந்த ஊர்ல இருக்கிற எல்லாருமே அவங்க வீட்டு கதவனா பூட்டிட்டு அவங்க வீட்லயே இருக்கிற ஒரு சின்ன கதவை மட்டும் திறந்து வைக்கிறாங்க. அந்த ஊர்லயே சைக்கிள்ல போயிட்டு இருந்த ஒரு பெரியவர் மணி ஏழானதும் பதறி அடிச்சுட்டு வீட்டுக்கு போய் கதவனா சாத்திட்டு அந்த குட்டி கதவை மட்டும் திறந்து விட்டுறாரு. அந்த கதவை திறந்த அடுத்த நிமிஷமே அவர் பக்கத்து ஏதோ ஒரு உருவம் போன மாதிரி தெரியுது. அந்த உருவமும் அந்த ஊர்லயே இருக்கிற எல்லார் வீட்டு கதவும் திறந்திருக்கான்னு செக் பண்ணிக்கிட்டே இருக்கு. பார்த்தா அங்க உள்ள எல்லார் வீட்டையும் தவிர ஒரு வீட்டு கதவு மட்டும் அடைச்சிருக்கு. என்னன்னு பார்த்தா அவன் அவனோட ஒய்ஃப் கூட ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்கான். அப்ப அவனோட போன்ல ஏதோ நோட்டிபிகேஷன் வருது. அதை பாக்குறப்பதான் அந்த டைமையும் நோட் பண்றான். உடனே பதறி அடிச்சுட்டு ஓடி போய் அந்த குட்டி கதவை திறக்கலான்னு போகும்போது ஆட்டோமேட்டிக்கா கதவு திறந்து அந்த உருவமும் இவனை பாத்துடுது. அதனால இவனுக்கு சாபம் கிடைச்சி இவன் முதுகுல ஒரு பெரிய கட்டி மாதிரி வந்துருது. ஆக்சுவலா இவங்க ஊருக்கு ஒரு சாபம் விழுந்திருக்கும். கரெக்டா ஏழைகள் ஆயிருச்சுன்னா அந்த ஊர்ல இருக்கிற எல்லார் வீட்லயுமே அந்த குட்டி கதவை திறந்திருக்கணும். அப்படி இல்லைன்னா அந்த சாபத்தால அவங்க பாதிக்கப்பட்டு கரெக்டா பதிமூணு நாளுக்குள்ள அவங்க இறந்து போயிருவாங்க.